எத்தனை அலங்காரம் சித்திரத்தேரினிலே, எத்தனை அலங்காரம் கதிர்வேலனுக்கே. எத்தனை அலங்காரம் சித்திரத்தேரினிலே, எத்தனை அலங்காரம்.
வணக்கம். இன்னைக்கு தேதி 4ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 25, மாலை மணி 4. இப்போதைக்கு நான் தென் ஆப்பிரிக்காவில் இருக்கிற Pretoria இது நகரத்தில் இருந்து இங்கே ஒரு 15 கிலோமீட்டர் இங்கே ஒரு என்ன சுந்தர் தோசை கடைக்கு வந்தானே ஒரு ஐயாவை பார்த்தேன். இவர் தான் அவர். உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
ஐயா, என் பேர் புருஷோத்மானந்தா. பட் இங்கே பேட்டன் கூப்பிட்றாங்க.
ஓகே, எவ்வளோ நாள் அங்கே இருக்கிறீங்க?
ஒரு 3 வருஷமாக இருக்கிறேங்க.
எத்தனை வருஷம்?
ஒரு 3 வருஷமா.
3 வருஷம். இதுக்கு முன்னுக்கு?
இங்கே டேர்பனில் இருந்தேன்.
ஓ, அதாவது டர்பன். நீங்கள்
நீங்கள் டர்பன் சொல்லுங்க, நாங்கள் டேர்பன் கூப்பிட்றோம்.
அதாவது நீங்கள் தென் ஆப்பிரிக்கா இங்கே குடியிருக்கிறீங்க ரொம்ப நாளா.
ஆமாய்யா.
ஓகே. எப்படி நல்லா தமிழ் நம்ம ஞாபகம் பேசுறீங்க?
நான் சின்ன பையில தமிழ் மனுஷால், ஹிந்தி மனுஷால், தெலுங்கு மனுஷால் கூட இருந்தோம். அப்போ தமிழ் வெரி நைஸாக ஃப்ளூவெண்ட்டாக பேசுவேன். அப்போ வயசு ஆக ஆக எல்லாம் இங்கிலீஷ் இங்கிலீஷ் இங்கிலீஷே ஆயிடுச்சு. அப்போ இங்கே லோடி வந்தாக்க இந்தியா மனுஷால் பார்த்தாக்க மொல்ல தமிழ் வருது, மொல்ல வருது.
நல்லா பேசுறீங்க.
ம்
ஓகே, இங்கே வந்து தைப்பூசம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ம் இது கோவில் பேர் வந்து சிவன் ஆலயம்.
இது என்ன கோயில் பேர்?
ம்
ஆனால் தைப்பூசத்துக்கு ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க.
ஆமாய்யா.
ஓகே, உங்களை பார்த்ததுல உங்களை நான் வந்து ஒரு நேர்முக பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அழகாக பேசுகிறேன், ரொம்ப நன்றி.
நன்றியா, நன்றி நன்றி, ரொம்ப நன்றியா.
ஓகே,
வேலனுக்கே. குழந்தை அலங்காரம் கார்த்திகை பெண்களுக்கு தாலாட்டி மகிழும் அலங்காரம். சுப்பிரமணிய சுவாமி அலங்காரம், வள்ளி தெய்வானை அணைக்கும் அலங்காரம், கதிர்வேலன் அலங்காரம், வேல் துணை
வணக்கம். இன்னைக்கு தேதி பிப்ரவரி மாதம் 25 சுந்தர் தோசை கடையில் இருக்கிறேன். ஒரு 15 கிலோமீட்டர் தாண்டி வந்தேன். வந்து 2 இட்லி கொடுத்தாங்க, ஒரு இட்லி முடிச்சிட்டேன். இது வந்து நல்லா இருக்கு கறி. இந்தியாவில் எப்படி ருசியாக வைப்பாங்க, சட்னி வச்சிருக்காங்க, அதே மாதிரி இது ஒரு தோசை கேட்டேன், அந்த தோசை எனக்கு வச்சிருக்கிறாங்க. ப்ரூ காஃபி 2 காஃபி, இதோ இது ஒரு முடிச்சிட்டேன். ரெண்டாவது காஃபியோட ப்ரூ காஃபி 2.5 வருஷத்துக்கு பிறகு இப்போதான் நான் அந்த ப்ரூ காஃபியை குடிக்கிறேன். இங்கே இவர் வந்து ஒருத்தர் இருக்காரு, அவரை இப்போ இன்டர்வியூ பண்ணுவோம். ஓகே, உங்க பேர் என்னது?
வணக்கம் சார். என் பேர் நாகஸ்ரீதர்.
நாகசீலன்.
நாகஸ்ரீதர்.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் தமிழ்நாடு, சேலம்.
தமிழ்நாடு. இந்த கடை பேரு?
கடை பேர் வந்து Sundar dosa shop.
Sundar dosa restaurant.
Dosa shop, Sundar dosa
ரொம்ப சுந்தர் தோசை Shop.
shop.
Okay, ரொம்ப நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டதை நான் இன்டர்நெட்ல பார்த்தேன்.
ரொம்ப நன்றி.
ஒருத்தர் சொன்னார், அங்கே போய் இந்த கடை நல்லா இருக்கும், நீங்க போய் பாருங்க, நல்லா சாப்பாடுன்னு. ரொம்ப நல்லா இருக்குது.
நன்றி சார், ரொம்ப நன்றி.
எத்தனை வருஷமா அங்க இருக்கிறீங்க?
நான் இங்கே வந்து இப்போ ஒரு வருஷம் ஆகுது. பட் இதுக்கு முன்னாடி எங்கள் அங்கிள், எங்கள் சித்தி அவங்கெல்லாம் வந்து இங்கே மோர் தென் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்காங்க. இங்கே நடத்திட்டு இருக்காங்க.
இங்கேயா? ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார், வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு. இட்லி நல்லா இருக்குது. இட்லி அந்த 2 குழம்பு நல்லா இருக்கு. தோசை ஒன்று கேட்டிருக்கேன், இன்னும் சாப்பிடுவேன், எனக்கு சரியான பசி. ஆனா இங்க வந்து கடையில வந்து சாப்பாடு இல்லை, தோசை இட்லி தான். Okey, ini 4 hari bulan Februari 25 kini saya berada di Sundar Dosa Shop. Dia ada idli ni dan chutney dan ini dal dan tosai saya dah makan. Ini yang tuan punya kedai ada dekat sini daripada India. Saya tadi ini dah minum dah. Ini panggil brew coffee. Ada dua, satu dah habis. Ini kali kedua saya minta kopi besar. Dua. Dua ni memang sedap pun, banyak sedap. Tapi nasi dia semua tak jual, cuma dijual tosai dan idli saja. Memang sedap pun. Saya 15 km, saya datang dari Parameswara, saya parking Parameswara dekat sana. Okay. So orang Islam semua dia masuk dekat sini sebab ini kedai halal, orang datang sini. Ni Parameswara.
கொண்ட குமரா, இசையாலே உனை பாட அருள் தா கந்தா, இசையாலே உனை பாட அருள் தா கந்தா. அற்புதங்கள் நிகழ்த்துகிறாய் அற்புதனே வேலா, மலை அடிவாரம் ஆட்சி செய்யும் முருகா.
South Africa.
அற்புதங்கள் நிகழ்த்துகிறாய் அற்புதனே வேலா.
ஒரு முருகன் கோயிலுக்கு வந்தேன்.
ஆல்ப்ஸ் மலை அடிவாரம் ஆட்சி செய்யும் முருகா.
மயில் இருக்குது.
செந்தாமரை மலர் மீது உருவான குமரா, செங்காளன் பதியுரை தற்பரனே முருகா. செந்தாமரை மலர் மீது உருவான குமரா, செங்காளன் பதியுரை தற்பரனே முருகா. சுவிஸ் மண்ணின் காவலனே எங்கள் கதிர்வேலா. முருகா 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 முருகா.
இந்த கோயில் பக்கத்திலேயே ஒரு கடை இருக்குது.
ஏய் மிஸ்டர்,
ஒரு கடை பார்த்தீங்கன்னா இது ஒரு இந்தியருடைய கடை, தமிழருடைய கடை. சாமி விளக்கு, இந்த கோயிலுக்கு வேண்டிய ஜாமான் எல்லாமே வச்சிருக்கிறாங்க.
சங்கடங்கள் போக்கி வைக்கும்
தென் ஆப்பிரிக்கால 4ஆம் தேதி பிப்ரவரி மாதம் இங்கே நானே இங்கே வந்தேன். வந்து இந்த ஐயாவை வந்துட்டு நான் முதல்ல பேட்டி எடுத்தேன். பேட்டி எடுத்து இந்த கடைக்கு வந்து இவர் எனக்கு தண்ணி வாங்கி கொடுத்து, நான் ஒரு கோல்கேட்டு வேணும்னு கேட்டேன்.
அவரியா அவரு
அந்த கோல்கேட்டுக்கு இவரே காசு கட்ட வேண்டவே வேண்டான்ட்டாரு. இவரு கட்டிட்டாரு. இவர் தான் வந்துட்டு இந்த கடையோட ஓனராக வேலை செய்யறாரா?
நோ பேலன்ஸ். வேலைக்காரன்.
வேலை செய்யறவரு. உங்க பேரு?
விஜித் விஜித் விஜித்.
விஜித். எவ்வளவு நாள் அங்க இருக்கிற?
4 இயர்ஸா.
4 வருஷம் இருக்கியா? ஓகே. இந்தியால எந்த பக்கம்?
வேளாங்கண்ணி.
வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணினா ஒரு அன்னை வேளாங்கண்ணினா நம்ம ஞாபகம் வரும். ஓகே ஐயா, நீ எனக்கு நீங்க வந்து அது வந்து அவர் குடிக்கிறது வந்து இளநி தண்ணி. எனக்கு தண்ணி வாங்கி கொடுத்தீங்க. இந்த கோல்கேட்டு நீங்களே ஸ்பான்சர் பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. Okay okay.
Vande Mataram, Vande Mataram, Vande Mataram.
Tamil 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 Lucky Guru, Tamil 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 Lucky Guru. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. ஆதி தமிழன் நடந்த தடங்களை ஜோதி தமிழில் அடையாளம் கண்டு உயிர்மை வழி என்னும் எழுத்து மொழி ஆசானை சேர்க்கும் சொதி வெளி வழி உங்கள் உலகிற்கு ஒரு தந்த தமிழ் எங்கள் தாய்.
தரு தந்த தமிழ் தங்கள் வாழ்வுக்கு திரு தந்த தமிழ் உலகில் உள்ள அத்தனை பேரையும் மகிழ்விக்க வரும் தமிழ். எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் வழி, எங்கள் தமிழ் வழி.
Tamil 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 Lucky Guru, Tamil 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 Lucky Guru, Tamil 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 Lucky Guru.